Hi viewers, welcome to Abi's farm. இன்றைக்கி நம்மளுடைய ஃபார்மில் வந்து செடிங்க எந்த அளவுக்கு க்ரோத்திங் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்தே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதில் வந்து டீ தான் போட்டு குடிச்சிருக்கோம். ஆவாரம் பூவுங்க இது. எவ்வளோ அழகாக நம்ம வீட்லேயே வந்து பூக்குது பாருங்கள். அதே மாதிரி ஹைபிஸ்கஸும் வந்து சூப்பராக காய்ச்சிருக்கு. பூக்கள்லாம் நிறையவே இருக்குது. செடியும் நல்லா க்ரோத்திங் இருக்குது. அதாவது துவரம் செடியை வெட்டினதுக்கு அப்புறமா செடி நல்லா க்ரோத் இருக்குது. நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. பூவும் வந்து நிறைய எடுத்திருக்கு பாருங்கள். ச அதே மாதிரி சங்குப்பூவுமே நிறைய பூ பூத்துருக்கு. இதில் வந்து நம்ம டீ வந்து போடலாம். ஹைபிஸ்கஸ்லேயும் போடலாம், சங்குப்பூலேயும் போடலாம், இந்த ஆவாரம் பூவிலையும் போடலாம்.
இங்கே பாருங்கள், நிறைய சங்குப்பூ சூப்பராக வருது. நல்லா அழகாக இருக்குது பார்க்கவே, அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு செடி தான் இது. இது நிறைய பூ வந்து பூத்துருக்கு. இந்த பூவெல்லாம் வந்து பறித்து நம்ம வந்து டீ போட்டு குடிக்கலாம், நம்ம சாமிக்கும் வந்து வைக்கலாம். சிவனுக்கு ரொம்ப உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ ஒரு சங்குப்பூ இருந்தால் போதும், ஐ மீன் ஒரு சங்குப்பூ செடி இருந்தால் போதும், நிறைய பூ பூக்கும். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரே ஒரு செடி தான். ஸோ நல்லா அழகாக இருக்குது. இது தொட்டியில் கூட வைக்கலாம், நல்லாயிருக்கும்.
அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் முதல் முறையாக பூ எடுக்குது முருங்கை செடியில்.
ஸோ ரொம்ப ஆசாசியாக கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன், நம்ம வீட்டு தோட்டத்தில் முருங்கைக்காய் காய்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய அம்மா வீட்டில் வந்து முருங்கைக்காயெல்லாம் நிறைய காய்ச்சி சின்ன வயசுலேருந்து அதெல்லாம் வந்து பறித்து சாப்பிட்ருக்கோம் குழம்புலாம் வச்சு. அது வந்து நம்ம வந்து கடையில் வாங்கினதே கிடையாது முருங்கைக்காயெல்லாம். இப்போ வந்து முருங்கைக்காய் கடையில் வாங்கி சாப்பிடும்பொழுது அந்த அளவுக்கு டேஸ்ட்டே இல்லை. ஏதோ காஞ்சி இருக்க மாதிரி இருக்குது. அந்த செதக்காயின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் வந்து கிடைக்கல. அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. காஞ்சி போனதெல்லாம் சாப்பிட்றோமே அப்படின்றத விட நான் என்ன மீன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்டில் அது எத்தனை நாள் ஆகுது தெரியாது. அதுக்கப்புறம் கடைக்கு வர்றது எவ்வளோ நாள் கழித்து வருதுன்னு தெரில. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வாங்குறப்போ அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கிறதில்ல. ஸோ அதுக்காகவே முருங்கை செடி வந்து வைக்கணும்னு ஒரு ஆசை. கிளை வந்து பாருங்கள், இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இவ்வளோ சைஸ் தான் கொடுத்தாங்க. அதுலேருந்து கிளை வர்றது தான் வந்து இதில் வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இது வந்து ஒரு பாட்டிக்கிட்ட நான் வந்து இங்கே காம்பவுண்ட் போடும் போது கேட்டிருந்தேன், அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது அவங்க வீட்டிலேருந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. இந்த கொய்யா செடி தங்கச்சி வீட்டிலேருந்து பிடுங்கி எடுத்துகிட்டு வந்து நட்டது. நல்லா இதை விட பெரிய சைஸாகவே இருந்தது. கட் பண்ணி விட்டுட்டேன், ஏன்னா அதோட சத்து வந்து மொத்தமாக அதிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து துளிர் விட்டு அழகாக வருது. ஆனால் பிங்க் கலரில் இருக்குது. ஒரு வேளை பிங்கிஷாக வருமா அப்படின்னு தெரியல. அதாவது உள்ள ரோஸ் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த கொய்யாக்காவா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு சிலர் வந்து செடியை பார்த்தாலே வந்து சொல்லிடுறாங்க இந்த காய் இந்த பழம் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நம்ம அடுத்து வந்து மிளகா செடியெல்லாம் போட்டிருந்தோம். அதெல்லாம் வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து பராமரிப்பு இல்லாதனால நிறைய செடி வந்து வீணாக போச்சு. ஒரு சில செடி இருக்குது, அதில் வந்து பிஞ்சு எடுத்து இந்த இந்த மாதிரி காய்கள் வந்திருக்கு. அப்பப்போ நான் வந்து வீட்டுக்கு பறிச்சுட்டு போவேன் சமையலுக்கு தேவையான பச்சை மிளகாலாம். இந்த முருங்கைக்காய் பாருங்கள், இதுலேருந்து பறித்து நாங்கள் பொரியலே பண்ணிட்டோங்க. அவ்வளோ சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்கள், இதுவுமே நல்லா வந்து கிளைகள் நிறைய வந்திருக்கு. நான் எட்டு வந்து வச்ச கிளை ஹைட்டு வந்து இவ்வளோ தான். ஸோ அதுலேருந்து வந்த கிளை வந்து இவ்வளோ பெருசு வந்திருக்கு. ஸோ இந்த தடவை வந்து எனக்கு தெரிஞ்சு பூ எடுத்து பிஞ்சு வந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து நல்லா காய் பிடிக்கும் அந்த முருங்கைக்கலையிலையும். ரெண்டே முருங்கைக்கலை தான் வச்சுருக்கேன். அடுத்து நம்ம வீட்டுக்கு தேவையான சுண்டைக்காய் செடி, இதுவுமே நல்லா வந்து ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். ஸோ நம்ம வந்து கூட்டாவோ துவையலாவோ சாம்பாரோ இல்லை காரக்குழம்போ வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. ஒரு சில காய்கறிகள் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே வந்து விளைச்சி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாமே வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வந்து விளைக்கணும்னு ஆசை. பட் எனக்கு வந்து இங்கே இல்லாததுனால டைம் இல்லை. ஸோ வந்து வந்து பார்த்துக்குறோம் அப்படின்றதுனால அதிகமாக தண்ணி விடாத செடிங்க வந்து வச்சுருக்கேன். அடுத்து பாருங்கள், கோல்டன் கலரில் இருக்குது, நல்லா தங்கம் கலர்லன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆவாரம் பூ. இது வந்து பூ பூக்க பூக்க வந்து அரை பறித்து டீ போட்டு கொடுப்பேன். அதே மாதிரி செம்பருத்தி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துச்சு. செடியுமே கடகடன்னு வளர்ந்துச்சு. அது எப்போத்துலேருந்து கடகடன்னு வளர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே தோரஞ்செடியெல்லாம் வச்சுருந்தோம். அதோட வெட்டின இடம் பாருங்கள். இந்த தோரஞ்செடி வந்து பெரிய மரம் மாதிரி வந்தது. அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து பயன் இல்லை. அதனால் அதெல்லாம் வெட்டிட்டேங்க. வெட்டின பிறகு பாருங்கள், இந்த பாரிஜாதம் செடியுமே நல்லா வந்து சூப்பராக வருது. இந்த ஹைபிஸ்கஸ் செடி ரொம்பவே சூப்பராக மடமடன்னு வளர்ந்து வந்துருச்சு. நிறைய கிளைகள் வந்திருக்கு, நிறைய பூக்கள் எடுத்திருக்கு, அரும்பெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். இதில் நல்லா டார்க் ரெட்டிஷாக இருக்கும் அந்த செம்பருத்தியுமே இருக்குது. இங்கே பாருங்கள், இன்றைக்கி பூ இல்லை, ஆனால் அரும்பு இருக்குது பாருங்கள், நிறைய இருக்குது. இந்த செம்பருத்தி செடி வந்து என்ன பூ கலர் அப்படின்னு தெரியல, வரட்டும் பூ வந்த பிறகு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இட்லி பூ செடியுமே நல்லா வந்து க்ரோத் வந்திருக்கு. ஸோ நல்லா ஓரளவுக்கு வ ஹைட்டாக வளர்ந்துருக்கு. சின்னதாக வாங்கிட்டு வந்து வச்ச செடி இது. நல்லா பூ எடுத்துருந்தது அப்போவே கார்டனில் வாங்கியிருந்தப்போ. அந்த பூ பூத்ததுமே இப்போது செடி நல்லா வளர்ச்சி இருக்குது. பாருங்கள், பாரிஜாதமே வந்து நாலு பூ பறிச்சிட்டேன். நிறைய வந்து அரும்பு எடுக்க ஆரம்பிச்சிருக்கு, குட்டி குட்டி குட்டியாக. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆனால் வாசனை அவ்வளோ மணமாக இருக்குது.
ஸோ நம்மளுடைய முதல் முறையாக வச்ச ரோஜா செடி ரெட் கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. அரும்புமே நல்லா ஹெல்த்தியாக பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். ஒரே கிளையிலேயே வந்து மூணு நாலு இருக்குது, மூணு அரும்பு இருக்குது. இந்த ஒன்று பூத்துருக்கு, இப்போ தான் லைட்டாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம பெருசாக பராமரிப்பு எதுவுமே இல்லைங்க, நல்லா வந்து பூக்க ஆரம்பிக்கும் எல்லா பூச்செடியுமே. இது வந்து பூவே இல்லாமல் வாங்கிட்டு வந்தேன் பன்னீர் ரோஜா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னும் பூ எடுக்கலை, கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கேன். சரி பார்ப்போம் இது எப்போ தான் பூக்குது அப்படின்னு பார்க்கலான்னா இந்த வாட்டி கட் பண்ணாமல் விட்டுட்டேன். பார்த்தீங்களா, இப்போ வந்து கார்டனுக்கு தண்ணி விட்டுட்ருக்கேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, மிளகாய் செடி அங்கங்கே ஒவ்வொன்று இருக்கும்னு, அதில் வந்து காய்கள் வந்து ஒரு சிலதில் இருக்கும். இங்கே பாருங்கள், காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதிலெல்லாம் வந்து பச்சை மிளகாய் இருக்குது. இந்த செடியை தான் நான் பா வச்சு ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொன்னேன். கொடை மிளகா அப்படின்னு நினச்சி வச்சேன். இலையெல்லாம் நல்லா பெருசாக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இதுவுமே வந்து இந்த மிளகாய் நல்லா வந்து காரமாக இருக்குதுங்க இந்த மிளகாய். ஸோ நம்ம வீட்டுக்கு தேவையான சில காய்கறிகள் இருக்குது. கத்திரிக்காய் செடியெல்லாம் பிடுங்கிட்டேன். ஸோ போட போகிறேன், இனிமே தான் தைப்பட்டம் போடலாம் அப்படின்னு இருக்கேன். நம்மளுடைய கார்டன் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இப்போ தான் நம்ம புது சேனல் புதுசாக பார்க்குறீங்க சேனல் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பார்க்குறோம் அப்படின்னும் பாருங்க. நிறைய கார்டனை பற்றி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன், டிப்ஸும் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். செடி வந்து நல்லா சூப்பராக க்ரோத்திங் நல்லா இருக்கணும் அப்படின்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ரொம்ப மெனக்கெட்டு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை, அதுவாக அசால்ட்டாக வளர்ந்து வந்துருங்க செடியெல்லாம். இங்கே பாருங்கள், நான் வந்து துளசி செடி வைக்கவே இல்லை. ஒரே ஒரு செடி மட்டும்தான் இருந்தது, அதாவது தொட்டியில் இருந்த செடி. அதுலேருந்து விதைகள் விழுந்து பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசு வந்திருக்கு செடி, நிறைய இருக்குது. ஸோ நம்ம கார்டன் வீடியோ இனிமேல் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். கொஞ்சம் டிலே ஆகி அப்டேட் ஆகுது அப்படின்னா அதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வர்றது கிடையாது கார்டனுக்கு. பாருங்கள், கார்டனை வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஆரம்பத்துலேருந்தே. என்னால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் க்ளீன் பண்ணுவேன், மீதி அப்படியே விட்டுருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு பெருசாக செடிங்க வந்து வளர்ந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ஆள் வச்சு தான் கண்டிப்பாக க்ளீன் பண்ணணும், ஏன்னா நம்மளால் முடியாது. நெல்லி மரம்லாம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு, காம்பவுண்ட் ஹைட்டுக்கு வந்துடுச்சு. ஸோ இதில் ஒரு டிப்ஸ் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் ஒரு நெல்லி மரமாக வச்சா வராது, பிஞ்சு எடுக்காது, ரெண்டு மரமாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒரு மரம் தான் வீட்டில் வைப்பாங்க, ரெண்டு மரம் வச்சா இடம் பத்தாது இல்லையா? பாருங்க. ஸோ நிறைய வந்து லைட்டாக காய ஆரம்பிச்சிருக்கு இப்போ தண்ணி இல்லாததுனால செடியெல்லாம் கொஞ்சம் இப்போ அதுக்கு தான் நிறைய தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன் கார்டனுக்கு.
வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், மஞ்சள் செடி. நான் சும்மா அப்படி வந்து போட்ட மஞ்சள் கிழங்கு. இல்லை இல்லை சாரி, மஞ்சள் இல்லை, இஞ்சி, மாற்றி சொல்கிறேன். இஞ்சி செடி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருது. ஆனால் இஞ்சி செடி வச்சது நான் இங்கே தான், அங்கே எப்படி வருதுன்னு தெரியல. இதை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடணும். இதில் வந்து கொக்கி முள் மாதிரி இருக்குங்க, தொட்டாச்சிலிங்கி செடின்னு சொல்லுவாங்க. ஸோ அது நிறைய வந்து சூழ்ந்துட்டுருக்கு, கையில் மாட்டிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், பார்ப்போம். கொய்யா செடி பாருங்கள், சின்ன செடியிலேருந்து பார்த்துட்ருப்பீங்க நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்க, எவ்வளோ சூப்பராக வருது. ஆனால் என்னென்னா எல்லா கொய்யா செடியிலுமே ரெட் டிஷ்ஷாக இருக்குது. இதுலேயும் அப்படி தான் இருக்குது, இதுலேயும் அப்படி தான் இருக்குது. இன்னொரு கொய்யா செடி காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த சைடு செம்பருத்தி செடிக்காக வச்சுருக்கேன். இந்த கொய்யா செடி பாருங்கள், நல்லா ஹைட்டாக வளர்ந்துடுச்சு. ஒரு ரெண்டு மூணு களை பிரிய ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான். இது வந்து ஸ்டெம்மெல்லாம் வந்து லைட்டாக ரோஸாக இருக்குது, இலையுமே வந்து லைட்டாக இந்த மாதிரி பிங்காக இருக்குது. ஸோ எல்லாமே வந்து ரோஸ் கலரில் இருக்குமா காய் வந்த பிறகு பார்த்தா தான் தெரியும். மாஞ்செடியெல்லாம் வந்து நல்லா க்ரோத்திங் இருக்குது, நல்லா சூப்பராக வருது. வீட்டில் இருக்க மாஞ்செடியில் நல்லாவே பூ எடுத்துருக்குங்க. இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்திருக்கு. ஸோ மாமரம் அந்த செடி வச்சு நாலு வருஷம் ஆகுது. ஸோ இப்போ வந்து பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒட்டு மாஞ்செடி தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சேன். ஸோ அது வந்து டிடி நேச்சரில் நான் போட்டிருப்பேன். அப்போ ஃபஸ்ட்டு அந்த சேனலில் எல்லா வீடியோஸுமே சேர்த்து போட்டிருந்தேன். இப்போ கார்டனிங்கை பற்றி மட்டும் போடணும் அப்படின்றதுக்காக தான் Abi's Farm நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணது. ஸோ வேணுன்றவங்க அந்த சேனல்லையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய கார்டன் வீடியோவும் இருக்கும், சமையல் வீடியோவும் இருக்கும், பூஜை அறை வீடியோவும் இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.